சைனாவினுடைய உணவு தட்டுப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு, எதனால வந்து இந்தியாவே தன்னுடைய ஆளுமையில கொண்டு வரணும்னு பாக்குறாங்க, அதனுடைய பேக்ரவுண்டை வந்து போன வீடியோல பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷனா இந்த வீடியோல சில மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல பார்த்துடலாம். லியூ சின் சை, இவர் வந்து professor, department of public affairs, Fo Guang university. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சைனா வந்து உணவுப் பொருட்கள் விஷயத்துல தன்னிறைவு இல்லை அப்படிங்கிறார் அவர். 76% தான் அவருடைய கணிப்புப்படி 76% தான் தன்னிறைவு பெற்றிருக்கு உணவு விஷயத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சார் இது அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா ஆச்சரியம் தான். அதுக்கு வந்து அவர் எதை வந்து சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு வந்து உணவு உற்பத்தி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா மேசிவ் இண்டஸ்ட்ரியலைசேஷன், ஏன்னா உலகத்தினுடைய தொழிற்கூடமே நாங்க தான் அப்படின்னு சைனா சொல்லும் போது நிலங்கள் எல்லாம் ஆக்குப்பை பண்ணி அங்க தொழிற்கூடங்களை அமைச்சதுனால, தொழிற்சாலைகளை வச்சதுனால அந்த நிலங்கள் பாழ்பட்டு விட்டன. இனிமேலாம் மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறார். அதை பேஸ் பண்ணி தான் இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல வந்து சைனா வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே 93% தான் அவங்களுடைய தன்னிறைவு இருந்தது உணவுப் பொருட்கள் விஷயத்துல. அது நாளடைவுல குறைஞ்சு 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 இன்னைக்கு தேதியில 65.8% தான் தன்னிறைவாக மாறி உள்ளது அப்படிங்கிறாங்க. இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணத்தை சொல்றாங்க. போனதா வீடியோல நம்ம என்ன பார்த்தோம், அக்ரிகல்ச்சரல் லேண்டே கம்மின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சுத்தமான நீர் அது மிக குறைவு அப்படிங்கிறத பார்த்தோம். குடிநீருக்கே பிரச்சனை அப்படின்னும் போது விவசாயத்துக்கு எங்கேருந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதுக்கு நடுவுல இந்த லியூ சின் சாய் இவங்க மாதிரி இந்த மாதிரி பல பேர் வந்து இருக்காங்க இல்லையா, பப்ளிக் பாலிசி, அக்ரிகல்ச்சரல் எக்கானமி இதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அவங்க வந்து இன்னும் இரண்டு முக்கியமான காரணத்தை சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன்னால நிலம் கம்மியாகிட்டே வருது. அதனால என்ன ஆகுது அப்படின்னாக்க விளைநிலங்கள் குறைஞ்சிக்கிட்டு வருது. அதை இன்னுமே மீட்டெடுக்கிறது கஷ்டம், ஏன்னா அங்க தொழிற்சாலைகள் வந்தாச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் எதை சொல்றாங்க அப்படின்னா, சைனா வந்து அதாவது 1990கள்ல 50 மில்லியன் மெட்ரிக் டன், ஓகேங்களா, அந்த அளவுக்கு தான் உணவுப் பொருட்களை உட்கொண்டார் கன்சியூமிங். 2023ல அதே கன்சம்ஷன் வந்து 150 மில்லியன் மெட்ரிக் டன்னாக ஒசந்திருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாயிடுச்சு. மிகப்பெரிய பிரச்சனை, 3 மடங்கு உசந்திருக்குன்றாங்க. அந்த கிராஃப் ஒன்று பார்த்தேன் நான், அதை காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே வர்டிகலா மேல போகுது. அது மற்ற நாடுகள்ல அவங்க யூகே எடுத்துட்டு இருக்காங்க, யூஎஸ்ஏ எடுத்துட்டு இருக்காங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எடுத்திருக்காங்க, அதெல்லாம் அப்படியே ஸ்டாகனண்டா இருக்கு. கன்சம்ஷன் அதிகமாகவில்லை. சைனால 3 மடங்கு அதிகமாயிருக்கு கன்சம்ஷன். இது ரெண்டு முக்கியமான காரணமா அவங்க சொல்றாங்க. இண்டஸ்ட்ரியலைசேஷன்னால அக்ரிகல்ச்சரல் லேண்ட் கம்மியாயிடுச்சு, கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதுல வேடிக்கையும் கூத்தும் என்ன, அதனால என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, சைனாவுக்கு வந்து பல நாடுகள்ல இருந்து உணவை வந்து அவங்க இறக்குமதி செய்ய வேண்டியதா இருக்கு. அதுலதான் அமெரிக்காவுக்கும் இப்ப சைனாவுக்கும் பயங்கர தகராறு. சைனா வந்து எலக்ட்ரானிக்ஸை ஏற்றுமதி பண்றாங்க, மற்ற சில ஐட்டங்கள் கெமிக்கல்ஸ், ஃபெர்டிலைசர், இதெல்லாம் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ், அப்புறம் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அதெல்லாம் அனுப்புறாங்க. ஆனா அதை விட முக்கியமானது என்னன்னா உணவுப் பொருட்கள் எல்லாம் அமெரிக்கால இருந்து வருது. ட்ரம்ப் வந்து 240% டாரிஃப் போட்டார்னா இவங்க உணவுப் பொருள் மேல அது மாதிரி போடுறாங்க. நான் 100% நான் போடுவேன், நான் உன் உணவுப் பொருட்கள் தான் விலை அதிகமாகுன்றது இதுவாகுது. சரி, இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்தியாவையும் சைனாவையும் நம்ம கம்பேர் பண்ணலாம். அரிசி உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே மிக மிக அதிக அளவில் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும், சைனா தான் உற்பத்தி செய்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 144 மில்லியன் டன் ரைஸ் உற்பத்தி பண்றாங்க. நம்ம வந்து இந்தியாவில் 142.5 டன் இரண்டாவதா இருக்கும். உலக நாடுகள்ல இரண்டாவதா நம்ம இந்தியா இருக்கு அரிசி உற்பத்தியில. சரி, அப்ப நமக்கு மட்டும் எப்படி சார் இது மாதிரி இருக்கு அப்படின்னா, இந்தியாவில் ஒரு சராசரி மனிதனுடைய கன்சம்ஷன் வந்து 150 கிலோவாம் வருஷத்துக்கு. அதை வந்து ஒரு பர்சன்டேஜா நீங்க மாத்துனீங்கன்னா நம்ம வந்து 65% தான், 65ல இருந்து 75% நம் நாட்டு உணவு உற்பத்தியை நம்ம உட்கொள்றோம். சைனால அப்படி கிடையாது. அதாவது என்ன அப்படின்னா, மொத்த உற்பத்தியில நம்ம இந்தியாவில 142.5 அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட 120 டன் வரைக்கும் மில்லியன் டன் மட்டும்தான் நம்ம உணவு உட்கொள்றாங்க இந்தியர்கள். 20 மில்லியன் டன் உணவு வந்து நமக்கு அபரிமிதமா இருக்கு, மிகையா இருக்கு. அதனாலதான் பல நாடுகளுக்கு நம்மளால ஏற்றுமதி செய்யும். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, சைனாவில விளையக்கூடிய அரிசியினுடைய தரம், வகை எல்லாமே குறைவு. இந்தியா அதுல வந்து king, the king of rice அப்படின்னு சொல்லக்கூடிய பாஸ்மதி இந்தியாவை தவிர பாகிஸ்தான்ல கொஞ்சம் இருக்கு, அவங்களும் நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இந்தியா தான் ஆனா மெயின். பாஸ்மதி அப்படிங்கிறது வந்து வேற ஒண்ணும் கிடையாது. வாசனை வாசம், மிட்டினா மண், மண் வாசனை சார்ந்த ஒரு அரிசி. அது இவ்வளவு நீளத்துக்கு இருக்கும். ஒரு ஒரு அரிசியும் அது குக்காச்சுன்னா பாத்தீங்கன்னா நல்லா நீளமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி அதுக்கு. அதனால ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ் நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்றோம் அந்த பாஸ்மதி அரிசி. சரி, நம்ம வந்து 142.5 மில்லியன் டன்ல 120 டன் 110 டன் தான் நம்ம உபயோகிக்கிறோம். மிச்சம் நமக்கு சர்ப்ளஸ் இருக்கு. சைனால அது இல்லை. 144 மில்லியன் டன் அவங்க உற்பத்தி பண்ணாலும் கிட்டத்தட்ட 143 மில்லியன் டன் அரிசி அவங்க உட்கொள்றாங்க. அரிசியை தவிர மற்ற பொருட்கள் விலை வந்து கிடையாது. இறைச்சியே வந்து இப்ப பாருங்க, மீன் போன்ற வகைகள் எல்லாத்தையும் வந்து ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்யறாங்க. அப்புறம் மீட்டு, அது வந்து போர்க்கா இருக்கட்டும் இல்லை வந்து பீஃபா இருக்கட்டும், what ever எதா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் வந்து அமெரிக்கால இருந்து இறக்குமதி பண்றாங்க. சோயாபீன் அமெரிக்கால இருந்து இறக்குமதி. உணவு தட்டுப்பாடு வந்து இப்ப அவங்களுக்கு 65% தான் இருக்கு. 65.8% தான் சுய சார்பு உள்ள உணவுப் பொருட்கள் அவங்க கிட்ட அவங்க விளைவிக்கிறதுல இருந்து இருக்கு. 35% அவங்களுக்கு கம்மி அப்படின்னா அதை இறக்குமதி செஞ்சுதான் ஆகணும். அதனாலதான் பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு பாருங்க. திபெத்தை வந்து விடாம கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன் பாருங்க. 6% தான் அவங்க கிட்ட ஃப்ரெஷ் வாட்டர் இருக்குன்றாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த வாட்டர்ல 6% தான். ஆனா 20% பாப்புலேஷன். திபெத்தில் தான் வந்து மானசரோவர் ஏரியா, செமாயுன் டங் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பிரம்மபுத்திரா அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய ரிவர் அங்கேருந்து ஆரம்பமாகுது. அதை வந்து திபெத்தில் சைனா வந்து எப்படி கூப்பிடுறாங்கன்னா யார்லாங் சாங்போ அப்படின்னு தான் அவங்க அந்த பேரை வச்சு தான் அழைக்கிறாங்க. இதை வந்து என்னன்னா சியாங் அப்படிங்கிற இடத்துல அருணாச்சல் பிரதேஷ்ல அது இந்தியா உள்ள வருது. அங்கிருந்து அது வந்து பிரம்மபுத்திரான்னு அழைக்கப்படுது. இந்த ரிவர்னுடைய மொத்த நீளம் நல்லா கவனிங்க, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா 2950 கிலோமீட்டர் மானசரோவர்ல ஆரம்பிச்சு அங்கிருந்து திபெத் ஃபுல்லு வந்துட்டு அதுக்கப்புறம் arunachal pradesh வந்துட்டு அங்கிருந்து அருணாச்சல் பிரதேஷ்லேருந்து அஸ்ஸாம்லாம் போயிட்டு கடைசியா பங்களாதேஷ் வழியா வங்கக்கடல்ல வந்து கலக்குது அந்த ரிவர். என்ன சார் விசேஷம் இதுல அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. 80% நீளம் சைனால இருக்கு, அதாவது திபெத்ல இருக்கு. ஒரு இடத்துல உலக அதிசயமா பார்க்கப்படுது என்னன்னா அந்த யார்லாங் சாங்போ இருக்கு இல்லையா, அது திபெத்துக்குள்ள ஒரு இடத்துல போய் அப்படியே யூடர்ன் மாதிரி எக்ஸாக்டா இருக்கும். நான் அந்த போட்டோலாம் கூட காமிக்கிற மாதிரி அப்படியே யூடர்ன் அடிக்கிற மாதிரி வரும் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு இது 80% நீளம் இங்க பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட 2400 கிலோமீட்டர், 2300ல இருந்து 2400 கிலோமீட்டர் சைனா உள்ள இருக்கு, அதாவது திபெத்துக்குள்ள இருக்கு. மிச்சம் இருக்கிற ஒரு 600-700 கிலோமீட்டர் தான் இந்த பக்கம் வருது, இந்தியா உள்ள வருது. 20% நதியின் நீளம் இந்தியா உள்ள வருது. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா அங்க இருக்கிற 80% நீளத்துல 20% தான் வாட்டர் கேட்ச்மெண்ட் அப்படிங்கிறாங்க. மொத்த தண்ணீர் பிரம்மபுத்திரால இருக்கிற தண்ணீர் ஜீவநதி என்ன, நீங்க வந்து கவுஹாத்தியில போய் பாத்தீங்கன்னா அதனுடைய நீளம் பாத்தீங்க, அகலம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும், அவ்வளவு அகலமா இருக்கும், ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு அகலமா இருக்கும் அது. இங்க பாருங்க, கவனிங்க. இப்ப என்னன்னா 80% நீளம் திபெத்துல இருக்கு. ஆனா அதனுடைய நீர் பிடிப்பு, நீர் தேக்கம், நீர் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 20% தான். 60% அருணாச்சல் பிரதேஷ்ல தண்ணீர் அந்த பிரம்மபுத்திரால கலெக்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து விழுது அப்படியே. அங்க 20% தான் அவைலபிள். அருணாச்சல் பிரதேஷ்ல 60%, அது அப்படியே வர வர அசாம் வரும்போது அந்த மழை நீர் அது இதெல்லாம் சேர்ந்து அது ஒரு 20%. ஸோ 60 + 20 80% நீர் பிடிப்பு பிரம்மபுத்திரா நதியில இந்தியால தான் இருக்கு, வெறும் 600 கிலோமீட்டருக்குள்ள. ஆனா 2300 கிலோமீட்டர் நீளம் உள்ள நதி சைனால வெறும் 20% தான் இருக்கு. இதை வந்து நான் சொல்லணும், ஹைட்ராலஜிஸ்ட் அவங்கெல்லாம் கணக்கிட்டு இதெல்லாம் பார்த்து தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல சைனாவுக்கு ஏன் இந்தியா மேல பொறாமையும் எரிச்சலும் வராது? அதனாலதான் அருணாச்சல் பிரதேசம் எங்களோடது, நீங்க வந்து அதை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு குற்றச்சாட்டை எந்நேரமும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது முக்கியமான பாயிண்ட். சரி, இதுக்கப்புறமா நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, சைனா வந்து தன்னுடைய சுத்தமான நீருக்காக இந்த யார்லாங் சாங்போ நம்பி இருந்தாங்கல்ல, அது இந்த மாதிரி ஒரு இதுல வந்துருச்சு. அருணாச்சல் பிரதேசம் எப்படியாவது கையில எடுத்துக்கணும்னு பார்த்தாங்க. இருந்தாலும் சமாளிக்கணுமே, அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, என்ன செய்யறாங்க அப்படின்னா, ரஷ்யால இருக்கிற பைக்கால் லேக் அப்படின்னு ஒன்று இருக்கு, அங்கிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கிறாங்க ரஷ்யாவோட சில ஒப்பந்தங்கள்லாம் போட்டு. இந்த பைக்கால் லேக் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய தூய்மையான நீர் இருக்கக்கூடிய ஒரு ஏரி, largest fresh water lake. But நாளைக்கு வந்து ரஷ்யா கொடுக்கலன்னா, ஏன்னா அந்த லேக் ஃபுல்லுமே ரஷ்யாவில் இருக்கு. ஏதோ இங்கே பாதி அங்கே பாதி இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபுல்லுமே அங்கே இருக்கு. அதனால அதுக்காக சைனா தன்னுடைய கைக்கூலிகளை இந்தியாவில் வச்சிருக்காங்க. என்னென்னமோ ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்க. என்ன மாதிரி ஒப்பந்தம், என்ன செய்ய போறாங்க ஒண்ணுமே தெரியாது. ஆனால் ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு பணம் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, டொனேஷன். அதனால தான் இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் பலரும், கம்யூனிஸ்ட் கட்சியும் கம்மி கிடையாது. நீங்க ஏதோ எப்ப பார்த்தாலும் என்னவோ ராகுல் காந்தியை சொல்லிட்டு இருக்காங்க, காங்கிரஸை சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய விசுவாசம் வந்து சைனாவுக்கு தான் முதல்ல. ஒரு காலத்துல ரஷ்யா கிட்ட இருந்தது, அப்புறம் சைனா கிட்ட வந்துருச்சு அது. அந்த மாதிரி அவங்க ஒன்றும் இந்தியாவுக்கு விசுவாசமா இருக்காங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இல்லைன்னா யாராவது வந்து இங்க இருக்கு எந்நேரமும் போராட்டத்தையும் இதையும் கையில எடுத்து நக்சலினுடைய ஸ்டோரியை பாருங்க, தனி வீடியோ போடுறேன் நான். யாரு நக்சல்? எல்லாம் மாவோயிஸ்ட் தான். மாவோ யாரு? சைனா. அவர் தானே முதல்ல பீப்புள் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவையே கொண்டு வந்ததே அவர் தானே. அவரால் இருந்த பல அரசியல் தலைவர்கள் விரட்டப்பட்டவர்கள் தான் தாய்வான்ல போய் அந்த ஐலாண்ட்ல போய் தஞ்சம் புகுந்தாங்க. உடனே தாய்வான் என்னோடதும் சொல்லிட்டு இருக்காரு, சைனா சொல்லிட்டு இருக்கு. Xi Jinping Taiwan மேல என்னைக்கு வேணாலும் எங்களோடதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஹாங்காங் எங்களோடது, தாய்வான் எங்களோடது, இந்த மாதிரி தான். சரி, இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா இப்ப சைனா வந்து தன்னுடைய ஆளை வச்சு இங்க எப்படியாவது ஏதாவது பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறது, இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி மாதிரி புத்தி போகுது பாருங்க. சைனா இப்ப வந்து பங்களாதேஷ் ஒரு பக்கம், அடுத்தது பாகிஸ்தான், அதுக்கு அடுத்தது வந்து மியான்மார். அங்கதான் தன்னுடைய ஜுன்தா ஆட்சி வந்து சைனாவுடைய ஆதரவுல தான் நடக்குது. ஸோ இந்த கிழக்கு பகுதியிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆப்கானிஸ்தான்லையும் பல பேச்சுவார்த்தைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவை சார்ந்து இருக்கு. நாளைக்கு என்ன ஆகுன்றதை சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படியே மாறிக்கிட்டே தான் வரும். ஸோ இந்த இடத்துல ஆப்கானிஸ்தான் வந்துன்னா ஈரானும் இப்போ வந்து வர வர சைனாவுக்கு உதவி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஸோ இந்த என்டையர் பெல்ட் ஏசியாவில் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆதிக்கம் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? தன்னுடைய உணவு தட்டுப்பாடு எல்லாமே சரியாயிடும். ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு? இங்கேருந்து அப்படியே எடுத்துக்க வேண்டியதானே. இந்தியா கிட்ட சர்ப்ளஸ் இருக்கு, அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். அந்த மாதிரி இங்க இருக்கிற முட்டாள் அரசியல்வாதிகளும் விலை போனவர்களும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. சரி கொடுத்துருவாங்க, மனிதாபிமானம் அப்படின்னு. இதே மனிதாபிமானம் வேற தலைவர் யாராவது செஞ்சா குறை சொல்லுவாங்க. சரி, ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது நல்லா கவனிங்க, இன்னைக்கு உலக அளவில் சைனா தான் உற்பத்தியில் நம்பர் 1 இருக்குது. உலகத்தின் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஃபெர்டிலைசர்லேருந்து, கெமிக்கல்ஸ்லேருந்து, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே. அடுத்தது எல்லா நாடுகளையும் தன்னோட வச்சுட்டாங்கன்னா பொலிட்டிக்கலாக பவர்ஃபுல் ஆகிடும். முதல்ல வந்து மேனுஃபேக்சரிங் பவர்ஃபுல், இப்போ பொலிட்டிக்கல் பவருக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வந்து. அப்புறம் ஏரியா வைஸ் எல்லா நாட்டினுடைய இறையாண்மையும் சிதைத்து எல்லாத்தையும் அட்டானமஸ் ரீஜன் அட்டானமஸ் ரீஜன் சொல்லி தன்னுடைய சேர்த்துக்கிறது. ஸோ நிலப்பரப்புலையும் சைனா உலகளாவில் மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு உடைய நாடாயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்னா இராணுவத்தை பற்றி கேட்கவே வேணாம். அதுக்கு அடுத்ததாக வரும்போது சுத்தமான நீர் மற்றும் உணவுப் பொருள், இது ரெண்டும் மிக மிக முக்கியமானது. இதையுமே சைனா தன்னுடைய கையில் ஆளுமையில வந்துடுச்சுன்னா மற்ற நாட்டுகளுடைய கதி என்ன ஆகிறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சைனா வந்து இது 50 வருடத்துக்கு முன்னாடியிலிருந்தே பிளான் போட்டுட்டாங்க. நம்ம நாட்டில் அப்போ இருந்த வந்து எல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, எதை பற்றியும் கவலையே படாமல் இருந்தாங்க. ஹிந்தி சீனி பாய் பாய்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் வந்து ரெண்டு விஷயத்த முக்கியமா கையில் எடுத்திருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் அந்த ரெண்டு முக்கியம். பட்ஜெட்லேயே நீங்க பாத்தீங்கன்னாக்கா அலோகேஷன் வந்து அக்ரிகல்ச்சர் செக்டாருக்கும் டிஃபென்ஸுக்கும் தான் அதிகமா இருக்கும். அக்ரிகல்ச்சர் செக்டர் நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், 6000 ரூபாய் கொடுக்குறாரு விவசாயிகளுக்கெல்லாம், எதுக்கு சப்சிடைஸ்டு ஃபெர்டிலைசர் கெமிக்கல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, பெஸ்டிசைட்லாம் சப்சிடைஸ் ரேட்ல கொடுக்குறாங்க. அதை தவிர விவசாயத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு இன்கம் டேக்ஸ் வேற கிடையாது, வருமான வரி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அவர் வருமான வரி வேணா இன்னைக்கு இல்லை, அன்னையிலிருந்து இருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து வரும் விவசாயத்துக்கு வருமான வரி கிடையாது. பட் மற்ற முன்னெடுப்புகள் இந்த உல்டா வந்து என்ன பண்றாங்க, காங்கிரஸ் போன்ற மற்ற காங்கிரஸோ இல்லை ஏஏபியோ ஆம் ஆத்மி பார்ட்டியோ என்ன பண்றாங்க, விவசாயிகளை தூண்டி விட்டு போராட்டத்தில் இறங்க வைக்கிறாங்க. அது விவசாய உற்பத்தியை அழிக்கணுங்கிறது தான் எண்ணம். அழிச்சிட்டோம்னாக்கா பொதுமக்களும் சேர்ந்து போராடுவாங்க இல்லையா? ஹிடன் அஜெண்டா அப்படிங்கிறது 1 2 இல்லை, தூண்டி விட்டு வந்துகிட்டே இருக்கு. Tool kit after tool kit வந்துகிட்டே இருக்கு இந்தியாவில். யாரு செய்யறாங்க எல்லாம். ஸோ பிரதமர் வந்து மோடி அவர்கள் வந்து இதெல்லாம் உணர்ந்து தான் பல முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி Atmanirbhar Bharat, stand up India, start up India, Vishwakarma திட்டம் பலதும் இந்த மாதிரி முன்னெடுத்துட்டு. ஸோ இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு குறிப்பாக தெரிய வந்திருக்கும், சைனா ஏன் தவியா தவிக்குது இந்தியாவை தன்னுடைய ஆளுமையில கொண்டு வரணும்னு, அருணாச்சல் பிரதேச ஏன் தன்னோட சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதும். arunachal pradesh வந்துருச்சுன்னா அப்படியே தலைகீழ மாறிடும். 80% தண்ணீர் சைனாவுக்கு போயிடும், 20% தான் இந்தியாவுக்கு வரும். ஸோ பல கருத்துக்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.